அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி இருந்து வருகிறார். ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியில் சேர்க்க மாட்டோம் என விடாப்பிடியாக கூறி வருகிறார். இந்நிலையில் முன்னாள் அமைச்சர்கள் Sengottaiyan, Thangamani, Velumani, C V. Shanmugam, Natham Viswanathan, K P. Anbazhagan ஆகியோர் கடந்த 3 நாட்களுக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமியை சேலத்தில் அவரது இல்லத்தில் சந்தித்து பேசினர். அப்போது ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியில் சேர்க்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தியதாக தெரிகிறது. இதற்கு எடப்பாடி பழனிசாமி மறுப்பு தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அவர்களின் சந்திப்பு எதேச்சையாக நடந்தது இல்லை. பாஜக விடுத்த மிரட்டல் பற்றி எடப்பாடி பழனிசாமியிடம் அவர்கள் கூறியதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை முன்னாள் அமைச்சர் தங்கமணியுடன் பாஜக மூத்த நிர்வாகியும் ஒன்றிய அமைச்சருமான பியூஷ் கோயல் தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். தங்கமணிக்கு ஹிந்தி நன்றாக தெரியும். தமிழக பாஜக பொறுப்பாளராக கோயல் இருந்த போது அவருடன் நெருங்கிய பழக்கம் உண்டு. தங்கமணியை தொடர்பு கொண்டு கோயல் பேசிய போது ஓ பன்னீர்செல்வத்தை அதிமுகவில் சேர்க்க வேண்டும், இல்லை என்றால் சசிகலா, தினகரன் ஆகியோரை வெளியே செல்லாமல் அவர்களை முடக்கியது போன்று எங்களால் எதுவும் செய்ய முடியும். எடப்பாடிக்கு தெளிவாக சொல்லிவிட்டு அவரின் கதையை முடிப்போம். 4 ஆண்டு காலம் எங்கள் தயவால் ஆட்சி நடத்திவிட்டு நாடாளுமன்ற தேர்தலின் போது கடைசி நேரத்தில் கூட்டணியில் இருந்து விலகியது நியாயமா? கூட்டணியில் இருந்திருந்தால் 20 இடங்களில் வென்றிருப்போம். மத்தியில் யார் தயவும் இல்லாமல் ஆட்சியை பிடித்திருக்கலாம். தற்போது கூட்டணி ஆட்சியை நடத்தி வருகிறோம். இதனால் தைரியமாக எந்த முடிவும் எடுக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக தற்போதைய கூட்டணியை உறுதி செய்ய வேண்டும். பாஜகவுடன் அதிமுக, தேமுதிக, பாமக உள்ளிட்ட கட்சியை இணைத்து இப்போதே ஒற்றுமையாக இருந்தால்தான் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள முடியும். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தான் உங்களுக்கு பிரச்சனை என்றால் நாங்கள் அவரை மாற்றிவிடுகிறோம். அந்த இடத்திற்கு நயினார் நாகேந்திரனை நியமிப்போம். ஓ பன்னீர்செல்வம் தனக்கு பொறுப்பு எதுவும் வேண்டாம், கட்சி ஒன்றிணைந்தால் போதும், பதவி தேவையில்லை என கூறிவிட்டார். எனவே எடப்பாடி பழனிசாமி பயப்பட வேண்டிய அவசியமில்லை. இன்னும் நான் மட்டுமே அதிமுக என்ற கர்வத்தோடு இருந்தால் என்ன செய்ய வேண்டும் என எங்களுக்கு தெரியும். டெல்லியில் அவரை பிரதமர் அருகில் அமர வைத்து அழகு பார்த்தார். அப்படிப்பட்டவருக்கு துரோகம் செய்தால் பிரதமர் கடும் கோபத்தில் இருக்கிறார். ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்குள் நல்ல முடிவை அறிவிக்க வேண்டும். இல்லை என்றால் டெல்லியில் இருக்கும் கோப்புகளை வைத்து அதிமுக நிர்வாகிகள் ஒவ்வொருவராக கைது செய்யப்படுவார்கள் என கடுமையாக எச்சரித்துள்ளார். இதன் பிறகு 6 மாஜி அமைச்சர்களும் ஒன்று கூடி பேசி எடப்பாடியை சந்தித்துள்ளனர். ஆனால் எடப்பாடி அவர்களின் பேச்சுக்கு செவி கொடுக்கவில்லை. சட்டமன்ற தேர்தலில் பொதுமக்கள் நமக்கு வாக்களிப்பார்கள், பாஜகவுடன் கூட்டணி வேண்டாம் என உறுதிபட கூறியுள்ளார். தொடர்ந்து 6 பேரும் வற்புறுத்திய நிலையில் KP Munusamy, Udhayakumar ஆகியோருடன் கலந்து பேசி தெரிவிப்பதாக கூறியிருக்கிறார். இதனால் கோபமடைந்த CV Shanmugam கடுமையான வார்த்தைகளால் பேசிவிட்டு இருக்கையிலிருந்து எழுந்துள்ளார். அருகில் இருந்தவர்கள் அவரை சமாதானப்படுத்தியுள்ளனர். தொடர்ந்து மீண்டும் இது பற்றி சந்தித்து பேசுவோம் என அவர்கள் கூறி சென்றுள்ளனர். பாஜகவை CV Shanmugam கடுமையாக விமர்சித்து வந்த நிலையில் தற்போது அவரே அக்கட்சியுடன் கூட்டணி வைக்கலாம் என தெரிவித்ததால் எடப்பாடி அதிர்ச்சியடைந்துள்ளார். இந்த சந்திப்புக்கு பின் மற்ற 4 பேரும் ஊர்களுக்கு சென்றுவிட்ட நிலையில் நத்தம் விஸ்வநாதனும் CV Shanmugam சேலத்திலேயே அன்றைய தினம் தங்கினர். நேற்று முன்தினம் விமானத்தில் எடப்பாடி சென்னை சென்ற போது 2 பேரும் அவருடன் சென்னை சென்றுள்ளனர். இதனால் விரைவில் அதிமுகவில் OPS சேர்த்துக் கொள்வது குறித்த அறிவிப்பு வெளியாகலாம். எடப்பாடி பழனிசாமி தன்னை எதிர்க்கட்சி தலைவர், லோக்சபா தேர்தலில் வென்று காட்டுகிறேன் என்று நம்பிக்கையாக இருந்தார்.
பாஜக கூட்டணியில் இருந்து வெளியே வந்துவிட்டோம், நமக்கு சிறுபான்மையினர் வாக்குகள் கிடைக்கும், திமுக கூட்டணி உடையும் என்று எடப்பாடி நினைத்தார். ஆனால் அவர் நினைத்தது எதுவும் நடக்கவில்லை. அதிமுக படுதோல்வி அடைந்தது. அதோடு இல்லாமல் எடப்பாடியை 10 தோல்வி பழனிசாமி என்று அழைக்கும் நிலை ஏற்பட்டது. இப்போது அதிமுகவில் டாப் தலைவர்கள் பலரும் அவருக்கு எதிராக திரும்பியுள்ளனர். இந்த முறை எடப்பாடி கையை விட்டு எங்கே அதிமுக செல்கிறதோ என்ற கேள்வி எழுந்துள்ளது. கடந்த லோக்சபா தேர்தலில் அதிமுகவில் வேட்பாளர் தேர்வு சொதப்பல். பல தொகுதிகளில் உள்ளூர் ஆட்களுக்கே தெரியாதவர்கள் வேட்பாளர்கள் ஆனார்கள். சில இடங்களில் வெளியூர் ஆட்கள் வேட்பாளர்கள் ஆனார்கள். கல்லை கூட ஜெயிக்க வைக்க எடப்பாடி ஒன்றும் ஜெயலலிதா இல்லையே. இது லோக்சபா தேர்தல் என்று இல்லை, மற்ற தேர்தல்களிலும் இதே கதைதான். இது சீனியர்களை அப்செட் ஆக்கியுள்ளது. எடப்பாடியின் பிரச்சாரம் பெரிதாக எடுபடவில்லை. அவரின் பிரச்சாரம் பெரிதாக கொங்கில் கூட மாற்றங்களை ஏற்படுத்தவில்லை. அப்படி இருக்க அவருக்கு மாஸ் இமேஜ் இல்லை என்ற விமர்சனங்கள் கட்சிக்குள் வைக்கப்பட்டு வருகிறது. தென் மண்டலத்தில் அதிமுக கடுமையான சரிவை சந்தித்துள்ளது. கட்சி படு மோசமான பின்னடைவை சந்தித்துள்ளது. அங்கே உட்கட்சி மோதலும் உச்சத்தில் உள்ளது. கடந்த ஒரு வாரமாக எடப்பாடி மட்டுமே ஓ பன்னீர்செல்வத்தின் விமர்சனங்களுக்கு பதில் சொல்கிறார். மற்ற நிர்வாகிகள் யாரும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு பதில் சொல்வதில்லை. அப்படி இருக்க எடப்பாடி தனித்து விடப்பட்டு விட்டாரோ என்ற கேள்வி எழுந்துள்ளது.